நண்பர்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய கேப்டனான நம்ம தல தோனி பார்த்தீங்க அப்படின்னா பல மேடைகளில் வந்து சொல்லியிருக்காரு, சென்னை தமிழ்நாடு வந்து என்னுடைய ரெண்டாவது தாய் வீடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. தோனிக்கும் சென்னைக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தம் வந்து அந்த மாதிரி ஒன்று. தோனி வந்து வேற ஒரு அணிக்கு கேப்டனாக போயிருந்தாரு அப்படின்னாலும், அப்படி இல்லைன்னா சென்னைக்கு வந்து வேற ஒரு கேப்டன் வந்திருந்தாங்க அப்படின்னாலுமே கூட இந்த அளவுக்கு ரசிகர்களுடைய கவனம் ஈர்ப்பு வந்து இருந்திருக்காது. தோனி மற்றும் சென்னை இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சதுனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து Harbajan Singh விளையாண்டுக்கிட்டு வந்தார். அது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியான ஒரு போக்கை தான் அவர் கடைபிடிச்சார். எப்போ வந்து CSK அணிக்குள்ள காலடி எடுத்து வச்சாரோ அன்றிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா Harbajan Singh வந்து தமிழில் வந்து பல ட்வீட்டுகள் வந்து போடுறது, தமிழ் சினிமா நடிகர்களுடைய வசனங்கள் பாணியில் வந்து அவர் வந்து ட்வீட் போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து செஞ்சிட்ருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து CSK வீரர்கள் எல்லாருமே வந்து தமிழர்களுடைய முக்கியமான விளையாட்டுகளில் ஒன்றான சிலம்பம், சிலம்பம் ஒரு போர் கலையும் கூட, அந்த சிலம்பம் வந்து சுற்றி ட்ரை பண்ணாங்க. எல்லா வீரர்களுமே வந்து ட்ரை பண்ணாங்க. சின்னத்தலை ட்ரை பண்ணார், பிராவோ, இம்ரான் தாகிர், டூப்ளசிஸ், இந்த மாதிரி எல்லா வீரர்களுமே வந்து ட்ரை பண்ணாங்க. அவங்க எல்லாத்தையும் தாண்டி அல்டிமேட்டாக வந்து சிலம்பம் சுற்றி காமிச்சது வந்து நம்மளுடைய பாஜி ஹர்பஜன் தான். அதுலேயும் வந்து ஒரு கையில் மட்டும் கிடையாது, ரெண்டு கையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பை வச்சுக்கிட்டு ஹர்பஜன் வந்து மரண மாஸ் வந்து காட்டியிருப்பார். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமூக வலைதளங்களில் வந்து வைரலாகிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து CSK ரசிகர்கள் வந்து முழுசாக தமிழனா மாறின பாஜியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரமுகி பாணியில் வந்து அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து சென் மும்பையிலிருந்து சென்னைக்கு வந்த பிறகு பாஜியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.